வணக்கம் தயா.
வணக்கம் மேடம்.
ஆல்கஹால் எப்படி உருவானது, ஆல்கஹால்ன்ற வரலாறு, ஆல்கஹால்ண்டா என்ன அண்டு ஒரு எபிசோடில் பார்த்துருந்தோம். இன்றைக்கு முக்கியமாக ஆல்கஹால் எப்படி ஆல்கஹாலுக்காக அடிமையாயினோம், இல்லை அடிமையான எப்படி கண்டுபிடிக்கிறது, ஆல்கஹால் அடிக்ட்ன்றது எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறது, ஏன் அடிக்ட் ஆயினம், ஒரு சாதாரணமாக என்ன சொல்கிறது, சோஷியல் ட்ரிங்கராக இருக்கவ ஒரு நாளைக்கு ஒரு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சு கொண்டு இருக்கிறவையும் ஏன் அடிக்ட் ஆன லெவலு லெவலுக்கு போயினோம், அவை அடிக்ட்ன்றதை எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறது, இல்லை அடிக்ட் ஆகி கொண்டிருக்கிறன்றதை எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறது,
இல்லை, ஆரம்பம் குடிக்க ஆரம்பிக்கும் போது நான் அதுக்கு அடிமையாக போகிறோன்ற ரீதியில் குடி குடிப்பழக்கம் அப்படி அப்படி குடிக்கிறது இல்லை.
வேறு மாதிரி தான் டிசைட் பண்ணி குடிக்கிறது,
அப்போ என்ன நடக்குமெண்டா, இப்போ ஏன் அடிக்ட் ஆகினமெண்டா, நான் முன்ன முதல்ல சொன்ன மாதிரி அவைக்கு அந்த ஆல்கோஹால் டொலரன்ஸ் வந்து ஆல்கோஹால் அந்த கொடுக்குற விளைவு வந்து முன்னம் ஒரு ஒரு வைன் ஒரு கிளாஸ் வைன் குடித்தாலே அவருக்கு அந்த ஹை அல்லது அந்த பீக் அல்லது அந்த ஓரளவு சந்தோஷமான நிலைமை ஆகிடும். பிறகு தொடர்ந்து ஒரு நாளும் அதை ஒரு ரெகுலர் பேட்டர்னில் வரும்போது என்ன செய்ய வேண்டாம், ஒரு ஒரு கிளாஸ் வைன், ரெண்டு கிளாஸ், மூணு கிளாஸ் குடிக்கக்கூடிய அப்படியே அது கடைசியில் வந்து அடிக்டடில் வந்து நிற்கும். ஒரு கிளாஸ் வைன் ஒரு கிளாஸ் விஸ்கியில் வந்து நிற்கும். அப்போ அடிக்ஷன் வந்து திரும்பவும் தான் இந்த எங்களோட நான் சொன்ன விஷயம் தான், நியூரோ சர்க்கிள் உள்ள நியூரோ சர்க்கிட்டில் நடக்கிற மாற்றங்கள் அது எங்களோட ஹியூமன் நாங்கள் ஹியூமன் ஹியூமன் ஸ்பீசிஸை வந்து மனித இனமையும் வந்து சில பழக்கங்களுக்கு தொடர்ச்சியாக எங்களோட எங்களோட மூளை வந்து அப்படி தான் டிசைட் பண்ணப்பட்டிருக்குது. நாங்கள் ஒரு விஷயத்துக்கு தொடர்ந்து செய்த மாட்டோம், அதுக்கு பழக்கப்பட்டுருவோம். அப்போ அந்த ஆல்கோஹாலும் அப்படி தான். ஆல்கோஹால் செய்கிற ரசாயன மாற்றங்கள் இன்னும் மற்ற பழக்கங்களோட இப்போ பழக்கம் ஒன்று நீங்கள் ஒரு சமூக வலைத்தளத்துக்கு சில பேர் அடிமையாக இருப்பினும், சில பேர் வந்து மதுக்கு அடிமையாக இருக்கலாம், சில பேர் புகைத்தலுக்கு அடிமையாக இருப்பினும், சில பேர் வந்து கேம்பிளிங் சூது, அது ஒவ்வொரு அடிக்ஷன் இருக்குல்ல. எந்த எல்லா அடிக்ஷனுக்கும் எங்களோட மூளை ரெஸ்பான்ஸ் பண்ணுறது வந்து கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான். அப்போ அந்த ஆல்கோஹால் விஷயம் அப்போ தான் வருது. அப்போ எங்களோட மூளையில் நடக்கிற அந்த ரசாயன மாற்றங்கள் வந்து தொடர்ந்து தொடர்ந்து ஒரு விஷயம் நீங்கள் செய்யும்போது அது திரும்ப நாங்கள் எங்களோட எங்களோட மூளை அந்த மூளை வந்து அதுக்கு திரும்ப அதை உங்களை தேடும். இப்போ நீங்கள் ஒரு ஆள் ஒரு ஒரு நாளும் ஆறு ஏழு மணிக்கு ஒரு ஆள் குடிக்கிறாருண்டா, தொடர்ச்சியாக ஒரு கிளாஸ் குடிக்கிறார், திரும்ப திரும்பவும் அந்த நாள் மாலை வரும்போது அவருக்கு அந்த மூளையில் அந்த அந்த ரசாயன மாற்றங்கள் நடக்கும். ஓகே, இப்போ நான் இப்போ குடிக்கணும், குடிக்காட்ட அவர் ஒரு அவர் ஒரு அன்ஈஸியாக ஃபீல் பண்ணுவார், ஒரு பதட்டத்துக்கு வருவார், அல்லது வேறு வேறு இது உழந்த மாதிரி ஃபீல் பண்ணுவார். அந்த டைம் தான் நான் அவர் ரியல் நாங்கள் ரியலைஸ் பண்ணணும் ஆல்கோஹால் டிபெண்ட் டிபெண்டாக அவர் வாரார், அல்லது எந்த வேறு எந்த பழக்கத்து டிபெண்டாக அவர் வாரார். நீங்கள் ஒரு விஷயம் உங்களால்
அடிக்ட் ஆகிறதுக்கான ஃபர்ஸ்ட் ஸ்டேஜாக
ஃபஸ்ட் ஸ்டேஜ் தான். இப்போ நீங்கள் ஒரு நாளும் அல்லது ஒரு நாளும் குடிக்கிறவர் வந்து கொஞ்சம் கொஞ்சம் குடிக்கிறார். ஆனால் அவரால் ஒரு நாளை ஸ்கிப் பண்ண முடியல, ஒரு நாளை தவிர்த்து குடிக்காமல் இருக்க முடியலையேண்டா அவர் கிட்டத்தட்ட அந்த ஆல்கோஹால் டிசார்டர் அந்த அந்த லெவலுக்கு வர போகிறார். அடிக்ட் நான் அடிக்டட் அடிக்டட்ன்றது ஒரு விஷயம். அது அடிக்டட் அடிக்டட்னு சொல்றது லார்ஜ் அமௌண்ட் ஆஃப் ஆல்கோஹால் இருக்கிறத வந்து சொல்கிறேன். இப்போ ஒரு போத்தல் விஸ்கி கொடுக்குறது ஒரு நாளைக்கு, ஒரு போத்தல் வைன் குடிக்கிற ஒரு நாளைக்கு ஹெவி அடிக்ஷன்ஸ். நான் வந்து ஒரு மொடரேட் ட்ரிங்கர்ஸ் இருக்கணும்ல, அவே தங்களால் அதிலேருந்து ஒரு நாளை ரெண்டு நாளை ஸ்கிப் பண்ண முடியாமல் இருக்கிற டைமுக்கு தானே. அப்படி அப்படி ஸ்கிப் பண்ணும்போது அல்லது ஒரு நாள் ரெண்டு நாள் குடிக்காம விடும்போது அவர்கள் தாங்களது இழந்த மாதிரி அல்லது தங்கள் ஒரு இயல்பான வாழ்க்கைக்கு தாங்கள் இல்லாத மாதிரி உணர்வு அவருக்கு வரும்போது அது அப்போ நாங்கள் அடையாளப்படுத்தலாம், இவர் வந்து அந்த அடிக்கடி வரப்போறாரு அடையாளப்படுத்தலாம். இதுதான் நடக்குது.
முக்கியமாக இந்த அடிக்ஷனுக்கு வந்ததுக்கு பிறகு அல்லது இந்த அடிக் சாரி அடிக்ஷன்லேருந்து விடுபடும் பொழுது அல்லது அடிக்ஷன்லேருந்து முற்றுமுழுதாக தன்னை விடுவித்துக் கொள்றதுக்கு ஆரம்பிக்கும் பொழுது என்ன மாதிரியான பிரச்சனைகளை, உடலியல் ரீதியான பிரச்சனைகளை அல்லது என்ன மாதிரியான தாக்கங்களை செலுத்தும்?
இதில் நீங்கள் ரெண்டு விதமாக நீங்கள் இதை அப்ரோச் பண்ணலாம். ரெண்டு விதமாக நீங்கள் அணுகணும். ஒன்று வந்து மொடரேட் ட்ரிங்கர்ஸ் வந்து குடியிலேருந்து ஒரு நாளும் கொஞ்சம் கொஞ்சம் குடிக்கிறவ, அல்லது ஒரு ஒரு மொடரேட் ட்ரிங்கர்னு சொன்ன சொல்கிறது வந்து கொஞ்சம் கொஞ்சம் குடிக்கிறவ, அல்லது ஒரு ரெகுலர் பேட்டர்னில் குடிக்கிற ஆட்கள் ஒரு விஷயம் பண்ணுறது. பட் அது
ஹெவி அடிக்ஷன்.
ஹெவி அடிக்ஷன், ஒரு ஒரு போத்தல் குடித்தா தான் அவருக்கு, ஒரு போத்தல் வாயின் குடித்தா தான், ஒரு போத்தல் விஸ்கி கொடுத்தா தான் அவருக்கு அந்த அந்த பீக் வரும், அந்த விளைவு வருமென்று குடிக்கிறார்கள் இருக்கும். அப்புறம் அதை அதை இப்போ நான் அந்த ரெகுலர் இந்த அந்த மொடரேட் ட்ரிங்கர்ஸ் ட்ரிங்கர்ஸை பற்றி சொல்கிறேன், அளவாக குடிக்கிறாங்களே பற்றி. அப்போ அந்த ஆல்கோஹால் விட்டா அப்புறம் என்ன நடக்குமெண்டா, என்னென்ன விளைவு நல்ல விளைவாக வருமெண்டா, நாங்களும் நீங்கள் எல்லாரும் நினச்சி கொண்டிருக்கிறோம், எல்லாரும் ஒரு மித் தமிழ் சமூகத்தில் எல்லா சமூகத்தில் ஒரு மித் இருக்குது, நித்திர நித்திர விராட்டி ஆல்கோஹால் குடித்தா நித்திர வருமாண்டு, ரெட் வைன் குடித்தா நித்திர வருமாண்டு. உண்மையாக உண்மையாக என்ன நடக்குது, இந்த ஆல்கோஹால் குடித்த உடனே உடனடியாக எங்களுக்கு நித்திரை வந்துடுது. ஆனால் எங்களோட ஸ்லீப்பிங் பேட்டர்ன் வந்து அஃபெக்ட் பண்ணப்படுது, கடுமையாக பாதிக்கப்படுது. எங்களோட ரெகுலர் ஸ்லீப்பிங் பேட்டர்ன் வந்து அந்த ஆல்கோஹாலால் வந்து கடுமையாக பாதிக்கப்படுது. நீங்கள் ஆல்கோஹால் குடித்த பிறகு உடனடியாக நித்திரை வந்துடும், that's fine. ஆனால் எங்களோட எங்களோட நித்திர வட்டம், நாங்கள் காலம் இரவு பத்து மணிக்கு போய் இரவு ஆறு மணிக்கு கிளம்புறோம்டா, அதில் நீங்கள் நீங்கள் ஒரு ஒரு எந்த மனிதரும் வந்து எட்டு மணித்தியாலும் ஆழ்ந்த நித்திரைக்கு போகிறதில்லை. ஒரு குறிப்பிட்ட நேரம் ஆழ்ந்த நித்திரையில் இருப்பீங்கள், அப்புறம் ஒரு ஒரு மேலோட்டமான நித்திரை வரும், அப்புறம் ஆழ்ந்த நித்திரை, அப்படி தான் எங்கள் சைக்கிள் இருக்குது, ஸ்லீப்பிங் சைக்கிள் அப்படி தான் வேலை செய்யுது. அப்போ அந்த ஆல்கோஹால் வந்து என்ன செய்ய மாட்டோம், உங்களுக்கு உங்களை ஆழ்ந்த நித்திரைக்கு போக பண்ணிவிடும். ஆனால் அது இந்த வளமையாக நீங்கள் செய்கிற வளமையான செய்கிற அந்த நித்திரை சுழற்சியை வந்து அது பாதிக்கும். அப்போ நீங்கள் நித்திரை உண்டாலும் கூட, நீங்கள் ஆல்கோஹால் ஆல்கோஹால் எடுத்துகிட்டு நித்திரை உண்டாலும் கூட, நீங்கள் எழும்பும்போது நீங்கள் டயர்டாக ஃபீல் பண்ணுவீங்களா, அல்லது நித்திரை கொள்ளாத மாதிரி ஃபீல் பண்ணுவீங்களா, அதுதான் நடக்குது. அப்போ நித்திரை வராட்டி ஒரு கிளாஸ் வாயினை குடிச்சிட்டு ஒரு கிளாஸ் விஸ்கி குடிச்சிட்டு அல்லது குடிச்சிட்டா நித்திரை வருமன்றது அது ஒரு மிஸ்கன்செப்ஷன், ஒரு தப்பான அபிப்பிராயம் அபிப்பிராயம். மற்றது விட்டாப்புறம் என்ன நடக்கும் உண்டு, ஆல்கோஹால் நீங்கள் ஒரு ஒரு மாதம் அல்லது குடிச்ச விட்டாப்புறம் நடக்கும், உங்களோட ஸ்லீப்பிங் பேட்டர்ன் வந்து உங்கள் நித்திரை நித்திரையின் ஒழுங்கு வந்து சீராகும். மற்றது உங்களோட தோல் ஸ்கின் வந்து அதன் டோன் வந்து மாறும், தோல் ஸ்கின் எல்லாம் வந்து ஒரு ஃப்ரெஷ்னஸ் வந்துடும் உங்களில். மற்றது நீங்கள் உங்களோட கன்சன்ட்ரேஷன் கூடிடும். மற்றது மற்றது உங்களோட நீங்கள் வேலை வேலை செய்கிறீங்களா, வேலையில் ஒரு எஃபெக்டிவாக இருப்பீங்க, வேலையை உங்களோட வேலையை மிக நேர்த்தியுடன் செய்ய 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 பார்ப்பீங்க. மற்ற முக்கியமாக உங்களோட ரிலேஷன்ஷிப், உங்களோட உறவுகள், உங்களோட குடும்பங்கள், உங்களோட பிள்ளைகள், மனைவிகள் சார்ந்து நீங்கள் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்களா, அல்லது அது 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 அதில் நீங்கள் இப்போ உதாரணத்துக்கு ஒரு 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 தகப்பன் வந்து ஒரு நாளும் எட்டு மணி குடிக்கிறாருண்டா அந்த பிள்ளைகள்கிட்ட போகாது. அப்போ நீங்கள் அந்த அந்த டைமை நீங்கள் அந்த குடியை விட்டு நீங்கள் அந்த டைமை பிள்ளைகளோட ஸ்பெண்ட் பண்ணுறதோ அல்லது வேறு விதமான உங்களோட குடும்ப விஷயங்கள் ஈடுபடுறதோ வந்து உங்களோட ரிலேஷன்ஷிப் இன்னும் வலுப்படுத்தும். மற்றது எங்களை ம மகிழ்ச்சியாக வரக்கூடிய சாத்தியங்கள் நிறைய இருக்குது. அப்போ அந்த ரிலேஷன்ஷிப்பை ஒரு ஸ்மூத்தாக ஒரு சந்தோஷமாக வச்சு கொள்றதுக்கு இந்த குடியை குறைக்கிறது அல்லது விடுறது வந்து நல்ல விஷயம். மற்ற மற்ற இன்னொரு விஷயம் வந்து நீங்கள் தொடர்ச்சியாக குடித்தால் ஒரு நாற்பது இருபது தொடர்ச்சியாக குடித்தால் அந்த மூளை இருக்குல்ல, இந்த சிடி ஸ்கேன் அல்லது எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்து பார்த்த ரிசர்ச் பார்த்தீங்கன்னா அவன் மூளையில் சாய்ஸ் இருக்குது. நார்மலாகவே வயசு போக போக உங்களை மூளைக்கிழங்கள் நம்ம எண்ணிக்கை குறைஞ்சிட்டு போகிறது. அதான் எனக்கு ஞாபகம் வர்றது. ஒவ்வொரு ஒவ்வொரு வகையான நாங்கள் முப்பது வயசில் யோசிக்கிற மாதிரி அறுபது வயசில் யோசிக்க இருக்கிறது மட்டும் அந்த சிக்கல். அப்போ நாங்கள் வயசு போக இயல்பாகவே எங்களுடைய மூளைக்கிழங்கள் எண்ணிக்கை குறைஞ்சிட்டு போகிறது. அப்போ ஆல்கோஹால் என்ன என்ன செய்ய மாட்டா, இன்னும் ஷ்ரிங்க் ஆக்கும், எங்களோட மூளையின் அளவை வந்து ஷ்ரிங்க் ஆக்கும். அப்போ நீங்கள் குடிக்காத ஒரு மூளையை எடுத்து ஸ்கேன் பண்ணி எம்ஆர்ஐ ஸ்கேன் இல்லை சிடி ஸ்கேன் எடுத்து பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா அல்லது குடிச்சால் ஒரு பார்த்தீங்கன்னா சைஸ்லேயும் வித்தியாசம் தெரியும். அப்போ அப்போ தேட்ஸ் அது ப்ரூஃப் பண்ணு உங்களோட மூளை எப்படி மூளைக்கிழங்கள் எப்படி ஆல்கோஹால் பாதிக்குது பாதிக்குதுன்றது. அப்போ இப்படியான விஷயங்கள் உங்களுக்கு நீங்கள் ஒரு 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 தன்னம்பிக்கை உள்ள ஒரு கான்ஃபிடண்டான ஒரு ஆளாக வாழக்கூடிய நீங்கள் ஒரு விஷயத்தை தொடர்ச்சியாக செய்த விஷயத்தை நீங்கள் விட்டாலே ஒரு உங்களுக்கு எல்லா வகையிலும் உங்களுக்கு தீமையை தர ஒரு விஷயத்தை விட்டாலே அது உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் ஒரு ஒரு தத்துணிவு தரும்.
ம்
மற்ற விஷயங்கள் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண ஃபோக்கஸ் பண்ண பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும்.
முக்கியமாக நீங்கள் சொன்னது தானே. இப்போ அடுத்த செக்டர் ஒன்று இருக்குது, அதாவது ஹெவி ஹெவி அடிக்ஷனில் இருக்கிறார்கள். இதே ஆல்கோஹாலை விடுறது அவ்வளோ ஈஸியாக, அது விட்டால் என்ன தாக்கம், அது அவர்களுக்கு என்ன மாதிரியான தாக்கம் இருக்கும், என்ன மாதிரியான விளைவுகளை அவர்கள் எதிர்கொள்ள நேரிடும்?
இல்லை, நான் அதுக்குன்னு ஒரு சின்ன டிஸ்க்ளைமர் சொல்லணும். நான் ஒரு சயின்ஸ் டீச்சர் அல்லது பயோகெமிஸ்ட், நான் ஒரு ஃபிசிஷியன் ஒரு டாக்டரோ இல்லை. நான் என்னுடைய என்னுடைய அறிவின் பிரகாரம் நான் தேடி வச்சின் பிரகாரம் இந்த இந்த விஷயத்தை சொல்கிறேன். டக்குன்னு ஹெவி ஹெவி ட்ரிங்கர்ஸ் வந்து விட்ரோவல், சடன் விட்ரோவல், உடனடியாக அதிலிருந்து விடுபடுறது வந்து அது சாத்தியம் இல்லை. அது அப்போ அப்படி செய்யக்கூடாது. அப்போ இங்கே என்ன செய்கிறேன், அப்போ அப்படியான அப்படியான இங்கே நான் இங்கிலாந்தை பற்றி சொல்கிறேன், யூகே பற்றி சொல்கிறேன். இங்கே அப்படியான ஆட்களுக்கு என்ன என்ன செய்கிறேன்டா, முதல் கவுன்சிலிங் கொடுக்கணும். நீங்கள் நான் அடிக்டட் ஹெவி அடிக்டட் பீப்புள். ஆனால் அவை ஹெவி அடிக்டட் பீப்புள் வந்து அவை அவையா திரும்ப நார்மல் பொசிஷனுக்கு வர முடியாத அல்லது அவையால் விடவே முடியாதுன்ற அர்த்தம் இல்லை. நீங்கள் எந்த நிலைமையில் எந்த ஹெவி ட்ரிங்கரையும் நீங்கள் நீங்கள் அவருக்கு உரிய முறையில் வழிகாட்டி அவருக்கு கவுன்சிலிங் என்ஹெச் அனுப்பி அல்லது என்ஹெச்எஸ்லேயே இங்கே என்ஹெச்எஸ்லேயே இல்லை இங்கிலாந்து சுகாதார சேவையிலேயும் சில மருந்துகள் கொடுப்பார்கள், சில மெடிக்கேஷன்ஸ். அந்த மெடிக்கேஷன் வந்து அவர்களுடைய ஆல்கஹாலுடைய விருப்பத்தை குறைக்கும். பல பல மருந்துகள் இருக்கின்றன, பல மருந்துகள் இருக்கின்றன. நீங்கள் அது அது நீங்கள் டாக்டர் அல்லது ஜிபி அல்லது அவற்றை அனுசரணை அந்த மருந்து எடுக்க வேணும். மருந்துகள் இருக்கின்றன, அது உங்களுடைய ஆல்கஹாலுடைய விருப்பை குறைக்கும். மற்றது அல்லது அந்த என்ஹெச்எஸ்ல ரெண்டு விதமாக ட்ரீட் பண்ணுறாங்க. ஒன்று வந்து நீங்கள் முழு முற்று முழுதாக ஆல்கஹால் விட போகிறீங்களா, அல்லது ஒரு மோடரேட் ஒரு அளவாக ஆல்கஹால் இவ்வளோ இவ்வளோ எடுத்த அப்புறம் உங்களுக்கு அந்த ஆல்கஹால் மீதான வெறுப்பு வரக்கூடிய ஆல்கஹாலை நீங்கள் எடுக்காத மாதிரி உங்களுக்கு செய்ய வேணுமான்றதுக்காக நிறைய நிறைய விதம் விதமான ஒவ்வொரு வகையான மெடிக்கேஷன்ஸ் அல்லது மருந்துகள் இருக்கின்றன. அதை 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 பாவிக்கலாம். அல்லது உங்களுக்கு will power உங்களுக்கு அவ்வளோ உறுதி இருந்ததுன்னா நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக டாக்டர் அனுசரணையோடையும் நீங்கள் ஆல்கஹாலை ஹெவி ட்ரிங்கர் ஒருத்தர் இன்றைக்கு ஃபுல்லாக ஒரு போத்து குடிச்சிட்டு தொடர்ச்சியாக அஞ்சாறு வருஷம் குடிச்சிட்டு இன்றைக்கு விட்டால் அது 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 நேர்மாறான எதிர்மறையான ஒரு உடலியல் விளைவை ஏற்படுத்தி அப்படியான விஷயங்கள் நடந்திருக்கு. விட்டு மரணங்கள் சம்பவித்த விஷயங்கள் இருக்குது. பிரபலங்களை பிரபலமான ஆட்களே இருக்கணும் அப்படி அப்படி விட்டு மரணத்தை சம்பவிச்ச விஷயங்கள் நடந்திருக்கு. ஸோ வேண்டிய டாக்டர்கிட்ட அல்லது ஜிபி ஆலோசனையை விட கொஞ்சம் கொஞ்சம்
அது என்ன காரணம்? ஏன் அது டெத் வரைக்கும் லீட் பண்ணுறதுக்கான காரணம்?
இல்லை எங்களோட நான் சொன்ன போது அது எங்களோட எங்களோட பிரெயின் வந்து எங்களோட பாடி வந்து அதுக்கு பழக்கப்படுத்துது. நீங்கள் எந்த விஷயத்தையும் நீங்கள் திடீரென்று ஒன் டே ஒரு நாளில் நீங்கள் ச சடன் ஸ்டெப் வந்து உங்களோட நீங்கள் அந்த ரிதத்தை உங்களோட உங்களோட உடம்புன்ற ரிதம் வந்து குலைக்கப்படுது. குலைக்கப்படும் போது ஒவ்வொரு ஒவ்வொரு வகையான அதை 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 சொல்லிட்டு அதை ரசாயன மாற்றங்கள் உங்க உங்களோட உடம்புல நடந்து மரணம் சம்பவிக்கக்கூடிய சாத்தியங்கள் இருக்கின்றன. ஏன்னா நீங்கள் உங்களோட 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 மெட்டபாலிசம் உங்களோட மெட்டபாலிசம் அல்லது உங்களுடைய உங்களுடைய உடலியல் செயல்பாடை வந்து டிபெண்ட் வந்து ஆல்கஹால். இப்போ நீங்கள் சடனாக வந்து ஒரு நீண்ட காலம் ஒரு தொடர்ச்சியாக குடிச்சு குடிச்சு குடிச்சிட்டு வந்துட்டு திடீரென்று ஒரு நாள் வந்து அதை இல்லைன்னோட உங்களோட உடம்பு வந்து அதுக்கு அடாப்ட் ஆகுது அடாப்ட் ஆகுது உங்களோட பாடி அதுக்கு அடாப்ட் ஆகிடுது. மற்றது நான் சொன்ன மாதிரி தான் அந்த அடிக்ஷனுன்றது எங்களோட மரபணுலையும் ஒரு ஒரு நான் என்ன கொஞ்சம் ஜெனட்டிக் ஜெ ஜெனட்டிக்கல் அல்லது ஒரு ஜெனட்டிக்கல் பெர்ஸ்பெக்டிவ்ல சொன்னேன்னா ஒரு ஜீன் எக்ஸ்பிரஷன் ஒன்று இருக்குது. இப்போ ஒரு ஒரு தகப்பன் வந்து தொடர்ச்சியாக குடிச்சிட்டு வரானாண்டா அவருக்கு மகன் இப்போ மகன் பிறந்தோ மகன் பிறந்தோம் அந்த பிள்ளைகளுக்கு அடிக்டாக இருக்கக்கூடிய சான்சஸ் நிறைய இருக்குது. அது ஜீன் எக்ஸ்பிரஷன் சொல்கிறோம் நாங்கள். அதுக்காண்டி எல்லா குடிகார பிள்ளைகளும் குடிக்கிறது இல்லை. குடிக்காத கண்ட பிள்ளைகள் குடிக்கிற இருக்கிறோம். தகப்பன் தாதப்பன் குடிக்க தொட்டதே கிடையாது, ஆனால் பிள்ளைகள் குடிக்குங்கள். அதே மாதிரி த தகப்பனோ தாயோ ஹெவி ட்ரிங்கர்ஸாக இப்போ நம்ம பிள்ளைகள் குடிக்க மாட்டோம். ஸோ நான் சொல்ல வந்து ஜீன் எக்ஸ்பிரஷன் அது இயல்பான விஷயம். இப்போ நான் இயல்பாக தூண்டும். இப்போ நீங்கள் தொடர்ந்தியாக ஒரு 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 ஆள் வந்து இருபது வருஷம் குடிச்சிட்டு அவருக்கு பிள்ளை அது மாதிரி முக்கியமான விஷயம் மிக அதிகமான குடிப்பழக்கம் வந்து பிள்ளை பெறுதல் அதையும் அதையும் பாதிக்கும். அது முக்கியமான விஷயம். அப்படி பார்த்தா அந்த பிள்ளை பிறந்தாலும் கூட அந்த பிள்ளைக்கு அந்த ஜீன் வந்து ஆல்கோஹால் அடிக்ட் ஆகிற மற்ற மற்ற குழந்தையை விட அந்த பிள்ளை ஆல்கோஹால் அடிக்டடாக வாழக்கூடிய சாத்தியங்கள் நிறைய இருக்குது. இது நான் ஆல்கோஹால் மட்டுமில்லை, எல்லா விஷயத்தையும் சொல்கிறேன்.
முக்கியமாக தமிழ் சமூகத்தை பற்றி இதில் பார்க்க போனால் பல்வேறுபட்ட விஷயங்களை கேள்விப்படுறோம். குடி சார்ந்து மிக மோசமான ஒரு நிலையில் அல்லது ஒரு மிக மோசமான மொடாக்குடியை செய்யக்கூடிய குடிமக்களாக பெருமளவில் சொல்ல முடியாது, இருக்கின்றவர்களில் அவ்வாறான ஒரு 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 நிலை இருக்கின்ற பார்க்கின்றோம். முக்கியமாக நீங்கள் இந்த பார்ட்டிஸ் எடுத்துக்கொண்டால் சரி, ஒரு அடி அடிக்ட்ஸ் அடிக்ட்ன்றதும் கணிசமான அளவு தமிழ் சமூகத்திலே உருவாகி கொண்டு வருகிறோம். முக்கியமாக யூகேயை பொறுத்த வரைக்கும் பல்வேறுபட்ட தரவுகள் அதை சொல்லுகின்றது. என்ன சொல்கிறது, காலையில் ஏழு எட்டு மணிக்கே நிறைஞ்ச குடியோடு உலா வருகின்றவர்களாக அதிகரித்திருக்கிறார்கள் வீதிகளிலே. முக்கியமாக தமிழ் சமூகத்தை சார்ந்தவர்கள் யூகேயிலையும் சரி, நாங்கள் நம்ம எங்களுடைய நாடுகளிலேயுமே அல்லது தமிழ்நாடு போன்ற இடங்களிலும் ஈழத்திலேயும் வந்து இதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அண்மையிலே கேள்விப்பட்ட ஒரு சம்பவம் தான் இந்த இடம் என்று குறிப்பிட தேவையில்லை. ஒரு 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 ஹால் ஹயர் பண்ணி அங்கு இடம்பெற்ற ஒரு என்ன சொல்கிறது, மாணவர்கள் சந்திப்புன்னு சொல்லலாம், கேம்பஸ் மாணவர்களுடைய சந்திப்பில் அந்த சந்திப்பு முடிந்ததற்கு பிறகு அந்த ஹோலின் உரிமையாளர்கள் இவர்களுக்கு இனி ஹோலே கொடுக்கக்கூடாதுன்ற அளவிற்கு அந்த ஹோலை அந்த இடத்தை நாரடித்து விட்டு குடி குடியின் அதீதத்தால் அந்த இடம் நாரடிக்கப்பட்டு மிக மோசமாக நிலையிலே அந்த ஹோல் திருப்பி கொடுக்கப்பட்டதால் இவர்களுக்கு இனி ஹோலே கொடுக்க வேண்டாம் என்ற முடிவுக்கு வந்தது போன்ற கதைகளை நாங்கள் கேள்விப்படுகிறோம். அதை ஏன் இதை சொல்ல வருகின்றனால், படித்தவர்கள் படிக்காதவர்கள் என்ற எந்த வேறுபாடுமின்றி ஒரு கட்டற்ற குடியினே அல்லது ஒரு ஒரு என்னடா அதை விவரிப்பேன் தெரியவில்லை, அது ஒரு கட்டற்ற குடி அல்லது எந்த ஒரு ஒரு எந்த ஒரு முன் யோசனையும் இல்லாமல் இவ்வாறான ஒரு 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 நிலைக்கு தமிழ் சமூகத்தை தமிழ் சமூகத்தும் மாந்தர்கள் சென்றிருக்கின்றார்களா அல்ல சென்று கொண்டிருக்கின்றார்களா அல்லது அடிமைப்பட்டு கொண்டிருக்கின்றார்களா என்ற கேள்விக்கு நாங்கள் என்ற கேள்வி இன்றைக்கு எதிர்கொள்கிறோம். இது என்ன காரணமாக இருக்கின்றது?
இல்லை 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 கன சமூக சமூகவியல் அல்ல பொருளாதார காரணங்கள் நிறைய இருக்குது. இதில் என்னென்னா நீங்கள் சொன்னது இந்த ஹோலில் அந்த விழாக்களுக்கு அல்லது ஒரு ஃபங்க்ஷனுக்கு எங்கேயாவது வந்து குடிக்கிற குடியை பார்க்குறோம். ஒரு விழாவில் குடிக்கிறது ஒரு அந்த ஒரு அளவாக குடிக்கிறது அந்த நிகழ்வை சந்தோஷமாக சந்தோஷமாகவும் ஒரு ஒரு கவலையற்ற நிலைக்கும் இல்லை இல்லை அந்த அந்த மறந்து அந்த நிகழ்வை அனு என்ஜாய் பண்ணுவதற்கண்டு அப்படி தான் அப்படி தான் நிகழ்வுகள் இருக்கின்றன. ஆனால் இவர்கள் என்ன செய்கிறாங்கண்டா, குடியை பார்த்தீங்கன்னாண்டா ஒரு குடி ஒரு விஸ்கின்னு வைப்பேன், விஸ்கியே உங்களோட உடம்புக்கு ஹார்ம் பண்ணக்கூடியது. அதுக்குள்ள அதே அளவு கொக்கோ கோலா அதில் வேறு விடுறது. அப்புறம் அந்த சாப்பாடை பார்த்தீங்கன்னா எத்தனை பொரியல் எத்தனை எத்தனை எவ்வளோ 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 இவ்வளோத்தில் இருக்குமோ அவ்வளோ பைட்ஸ்ன்னு சாப்பிட்றது, பைட்ஸ் சைட் டிஷ்ஷாக பைட்ஸ்ன்னு சாப்பிட்டு இந்த விஸ்கியோட சேர்த்து அந்த கோக்கையும் குடிச்சு, கோக்குன்றது விஸ்கியும் கோக்குங்கிறத உண்டு, கோக்கும் ஒரு நஞ்சு, கோக்கோ கோலாவும் ஒரு நஞ்சு தான், அவ்வளோ அவ்வளோ சுகர் உள்ள ஒரு விஷயம்.
பைட் சைட்
அதையும் குடிச்சு அப்போ அந்த அந்த நீங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் பார்த்துருக்கேன் நான் பார்க்குறேன் அந்த குடிக்கிற வீதம் பார்ப்பேன். ஒரு கிளாஸ் எடுத்த ஒன்று ஒரு கிளாஸ் எடுத்து ஒரு ஒரு ம மது ரசனையாக குடிப்பவர்கள் என்ன செய்வாங்க, ஒரு கிளாஸ் எடுத்து ஒரு விஸ்கியை எடுத்த கிளாஸ் எடுத்து ஒரு சிப் பண்ணி குடிப்பார்கள், அனிவர்சரி குடிப்பார்கள். ஆனால் இவர்கள் என்ன செய்வார்கள், எடுத்து அப்படி கோக்கை விட்டு அது குடிக்கிற சாப்பிட்ற குடிக்கிற சாப்பிட்றது ஒரு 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 அஞ்சு அஞ்சு எவ்வளோ குடிக்கிறது தெரியாது.
எவ்வளோ குடிக்கணும்னு தெரியாது, எவ்வளோ சாப்பிடணும்னு தெரியாது,
அப்போ அப்போ அஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே ஒரு அரை போத்தல் அஞ்சு நிமிஷத்துலேயே ஒரு ஒரு மூணு வருஷம் வந்து அதை ஒரு ஒரு போத்தலில் குடிச்சு முடித்து விடுவார்கள். அப்புறம் என்ன ஒரு சிக்கல், இல்லை சாப்பிட்டு சாப்பிட குடிக்கும்போது என்ன சிக்கல்ண்டா உங்களுக்கு எவ்வளோ எவ்வளோ குடிக்கிறீங்களே தெரியாது. நீங்கள் ச அது அது ஒரு விஷயம். இப்போ இந்த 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 ஆல்கோஹால் மட்டும் இல்லை, இந்த வகையான எல்லா சாப்பாடும் இந்த வகையான கொக்கோலா மாதிரியான விஷயங்களும் உடல் நலத்துக்கு எவ்வளோ தீங்குன்றது சொல்ல தேவையில்லை. இது ஒரு விஷயம் இருக்கட்டும். அந்த அதோட பேட்டர்ன் நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கள் தமிழ் இந்த பேட்டர்னை பார்க்கலாம் எவ்வளவு இதில் நீங்கள் நீங்கள் சொன்ன மாதிரி தான் படிக்காதவன் படித்தவன் காசு இல்லை ஒன் காசு இல்லை எந்த வேறுபாடும் இல்லை.
ஒரு வேறுபாடும் இல்லை.
சமரசம் உலாவும் இடம் ஒன்று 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 எங்கள் ஊரில் கழுத்தவர்னு ஒன்று சொல்ல என்ன சொல்லுவாங்க, இங்கே எங்கள் ஃபங்க்ஷனு போனால் அவன் பிஹெச்டி அவனும் அதே அதே மாதிரி தான் குடிப்பான், சும்மா அங்கே சும்மா இதில் இதில் வேலை செய்கிற ஆளும் சாரம் வேலை ஒரே மாதிரி தான். அப்போ என்ன நடக்குதுன்னா நீங்கள் சொன்ன ஒரு விஷயம், ஏன் தமிழ் இப்போ அது ஒரு விஷயம். நீங்கள் தமிழ்
இல்லை, இது நீங்கள் இந்த நீங்கள் சொல்கிற விஷயம் எங்கே வருதுன்னு சோஷியல் எக்கனாமி என்ற அந்த சோஷியல் எக்கனாமி இருக்கிற கிரைசிஸ் இருக்கிற பிரச்சனை எல்லாத்தையும் தாண்டி சகலரும் ஒரு இவ்வாறான குடிப்பழக்கத்தை நோக்கி செல்வதற்குரிய பேட்டர்ன் தானே தெரியுது இல்லையா?
ஏ இப்போ நீங்கள் நீங்கள் சொன்ன மாதிரி சமூக சோ எல்லாருக்கும் இந்த நாட்டில் இந்த நாட்டில் இந்த மிகப்பெரிய நாடுகளில் சமூக பொருளாதார பிரச்சனை எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் எல்லாமே எல்லாரும் ஒரே மாதிரி இருக்கும்.
எல்லா சமூகத்துக்கும் ஒரே இருக்கின்றது எதிர்கொள்கின்றார்கள்.
ஆனால் நீங்கள் தமிழர்கள் பார்த்தீங்கன்னா அடிக்டாக நீங்கள் சவுத் அந்த தமிழர் வாழும் இடங்களுக்கு போனீங்கன்னா மற்ற இனக்குழுமங்கள், அது ஒரு லண்டன் முதல் நான் லண்டன் உதாரணம் வச்சேன்னா லண்டன் வந்து பலதரப்பட்ட இனக்குழுமங்கள் வாழும் இடம், ஒவ்வொரு இடத்துலையும் ஒன்று. நீங்கள் இடங்களை போனீங்கன்னா தமிழர்கள் ரோட்வேயில் தமிழர்கள் குடிக்க தமிழர் தான் நீங்கள் அதிகமாக காரணம். நீங்கள் சொன்ன மாதிரி காலம் ஏழு மணிக்கு எட்டு மணிக்கு குடிச்சிட்டு வந்து அப்போ என்ன என்ன பிரச்சனை யோசிச்சு பார்த்து என்ன பிரச்சனை தமிழர்கள் மட்டுமே இவ்வளவு விரைவாக அடிக்ட் ஆகிறார்கள், அதிக அளவில் அடி அடிக்ட் ஆகிறார்கள் யோசிச்சு பார்த்தா ஒரு விஷயம் ஒன்று வந்து நாங்கள் போராட்ட சூழலுக்கு வளர்ந்த நாங்கள் ஒரு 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 முப்பது நாற்பது வருஷம் நான் புலம்பெயர்ந்த ஆட்கள் வந்து போராட்ட சூழலுக்கு வந்த நாங்கள் உண்டு. முதலாவது விஷயம் கட்டுப்பாடுகள் நிறைய இருந்தது, ஆல்கோஹால் அவைலபிலிட்டி இல்லை, அது அது ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் குடிக்கிறன்றது வந்து ஒரு ஒழுக்கக்கேடுன்னு சொல்லி வளர்க்கப்பட்டது. அது குடி குடிக்கு பிறகு உள்ள அடுத்த விஷயங்கள் ஒரு மருத்துவ காரணங்கள் அல்லது அதுக்கு பின்னால் உள்ள பிரதான காரணங்கள் உடலில் தீங்கை விட குடின்றது ஒரு குடிச்சா உனக்கு மாப்பிள்ளை இல்லை, குடிக்கிற வீட்டில் பொம்பளை எடுக்க மாப்பிள்ளை எடுக்க மாட்டோம் எடுக்க மாட்டோம் பண்ணோம்.
உடலியல் உடலியல் த தீங்கள்,
அப்படியான ஒரு மோரல் இஷ்யூவாக அதை பார்த்து பார்த்து கொண்டு வாழ்ந்த சமூகம் அது.
அறம் சார்ந்த விஷயம்,
ஓ இல்லை அறம் இல்லை, மோ ஒழுக்கம் சார்ந்த விஷயம், ஒழுக்கம் சார்ந்த விஷயமா பார்த்து கொண்டு வந்த விஷயம்.
ஒழுக்கம் சார்ந்த விஷயம்.
அப்போ அந்த அந்த ஒழுக்கம் எங்கே அடிபட்டு போதுண்டா, இன்டெகிரி ஒழுக்கம் எங்கே அடிபட்டு போதுண்டா, ஒழுக்கம்ன்றது நீ எங்கே போனாலும் நீ அப்படி அப்படி தான் இருக்கணும். நீ அது அப்படி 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 இங்கே கட்டுக்கடங்காமல் உங்களுக்கு எல்லா வித எல்லா விதமான அவைலபிலிட்டியும் இருக்குது, எல்லாம் கிடைக்குது. அப்போ நீங்கள் என்ன செய்கிறீங்களாண்டா, குடிக்கிறீங்க, குடிச்சு கொஞ்சம் குடி பரவாயில்ல, இந்த நாட்டில் இந்த நாடு இந்த நாடு கலாச்சாரம், இந்த நாடு குடியே ஒரு கலாச்சாரமாக கொண்டு நாடு வந்து அது குடிக்கிறதுல பிரச்சனை இல்லை. நீங்கள் எப்படி குடிக்கிறீங்கன்றது நம்ம இங்கே சிக்கலாக இருக்குது. என்ன என்னத்தை குடிக்கிறீங்களோ, எப்படி குடிக்கிறீங்களோ, எவ்வளோ குடிக்கிறீங்கன்றது பிரச்சனையாக இருக்குது. அது பெரிய இஷ்யூவாக இருக்குது. எந்த அளவு குடிக்கிறீங்கன்றது பெரிய இஷ்யூவாக இருக்குது. அப்போ என்ன நடக்குதுண்டா, அப்போ உங்களோட இப்போ குடிய குடிய அந்த அதுங்க தமிழ் சமூகத்தில் உள்ள பெரிய பிரச்சனை தானே, எல்லாம் ஒழுக்கம் சார்ந்து கற்பித்து கற்பித்து சின்ன ஒரு இடைவெளி வச்சாலும் அதை வெடிச்சு ஒரு ஒரு தரையட்ட நிலைமைக்கு நாங்கள் வாரோம். எங்களை இல்லை இல்லை இந்த குடி மட்டும் இல்லை, எல்லா விஷயத்துலையும் நீங்கள் பார்த்துக்கணும்.
இல்லை, ஒரு இடத்துல சொல்ல ஒரு காலத்தில் ஒழுக்கமாக இருந்தது, குடிக்கக்கூடாது என்ற ஒழுக்கமாக இருந்தது. இன்றைக்கு என்ன சொல்லப்படுது? மீட்டிங்கு போகிறோம், ஆஃபீஸுக்கு போகிறோம், அங்கே ஒரு மீட்டிங் நடக்குது, ஒரு பார்ட்டி நடக்குது, அந்த இடத்துல நான் குடிக்க மாட்டேன்னு சொன்னால் என்னை குறைவாக பார்க்கின்றார்கள். ரெண்டுமே ஒரு கன்ட்ரடிக்ஷனான விஷயமாகவும் மிக தவறான ஒரு எக்ஸ்ட்ரீமாகவும் தானே இருக்கின்றது இல்லையா?
ஓ இல்லை சரி, நீங்கள் ஆனால் இங்கே நீங்கள் மீட்டிங்கு போ
இங்கே ஒரு இங்கே ஒரு மோரல் பாலிசிங் இருக்கின்றது. நான் நான் குடிக்க மாட்டேன் என்று சொல்வது என்னை தாழ்வாக இந்த சமூகத்தில் நிலைநிறுத்துகின்ற ஒரு மோரல் பாலிசிங்கை வைக்கணும் இல்லையா? கொண்டு
இல்லை இல்லை நீங்கள் அதை இல்லை இந்த வெள்ளை இனத்தவர்களே இல்லை வேறு இனத்தவர்களே குடிக்காதவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள், குடிக்காத நிறைய பேர் இருக்கிறார்கள்.
ம்
அப்போ அது ஒரு அது ஒரு எக்ஸ்கியூஸ்க்கோ அது அது ஒரு அது ஒரு ஒரு எக்ஸ்கியூஸ் தான், அது ஒரு எக்ஸ்கியூஸ் தான்.
ஒரு எக்ஸ்கியூஸ் தானே.
அப்போ அப்போ இப்போ இப்படியான விஷயம் இருக்குது. இந்த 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 ஒழுக்கம் சொல்லி ஒழுக்கமாக சொல்லி வளர்க்கப்பட்டது இங்கே வந்த ஒன்று எல்லா வித சுதந்திரம், கட்டற்ற சுதந்திரம் இருக்குது. அந்த கட்டற்ற சுதந்திரத்தை எப்படி பாவிக்கிறன்ற விலங்குகள் அந்த எல்லா வித எல்லா வித சுதந்திரங்களையும் நீ என்ன வேணாலும் செய்யலாம், யாரும் என்ன வேணாலும் செய்யலாம் என்ற ஒரு அது ஒரு விஷயம். அந்த ஒழுக்கம் வந்து அடிபட்டு போகுது இங்கே வந்து, அது ஒரு விஷயம். அடுத்து வந்து நாங்கள் நீங்கள் தேவதாஸ் காலத்துலேருந்து காதல் காதல தோல்வி என்றா குடி, குடும்பத்தில் கஷ்டம் உண்டா குடி, கடன் உண்டா குடி, குடித்தா கவலையிலேருந்து மீளலாம்ன்றது, குடித்தா மன அழுத்தத்திலிருந்து மீளலாம்ன்றது நாங்கள் சொல்லி சொல்லி எங்களை சினிமாக்கள் மூலமாகவும் அல்லது வேறு வேறு கவிதைகள், மோசமான கவிதைகள் மூலமாக சொல்லி சொல்லி நாங்கள் பழக்கப்பட்டுறோம். எங்கள்ட எங்களோட மூளையில் வந்து படிஞ்சிடுது கவலை என்றா குடிக்கிறோண்டு. அப்போ என்ன நடக்குதுண்டா உண்மையில் கவலை
இல்லை, அது அது மட்டும் இல்லை, கவலை மட்டும் இல்லை. கவலை என்றாலும் குடிக்கலாம், தனிமையில் இருந்தாலும் குடிக்கலாம், சந்தோஷத்திலும் குடிக்கலாம். அதாவது சொல்லப்போனால் செத்த வீட்டிலும் குடிதான், திருமண வீட்டிலும் குடிதான், பிள்ளை பிறந்தாலும் குடிதான், சாமந்தி வீட்டிலும் குடிதான் என்ற நிலைமை வந்திருக்கின்றது. சினிமா நார்மலைஸ் பண்ணியிருக்கிறார்.
ரைட், எக்ஸாக்ட்லி. அந்த சினிமா வந்து ஒரு ஒரு ஏ ஒரு சாதாரண விஷயமாக இருக்கும். மற்றது மற்ற இடங்களில் எங்கேயாவது சாவு வீட்டுக்கு சாவு வீட்டில் எங்கேயாவது போய் குடிச்சிட்டு ஆடுற சனம் எங்கேயாவது இருக்கோன்றது தெரியல எனக்கு. மற்ற என்ன குடும்பங்களில் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா அது நடக்குது. ஏன் இங்கே மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் பாருங்க, தமிழ்நாட்டில் இந்த விடிய அந்த விடியக்கிழமை இதே மாதிரி தானே, இங்கே இதே மாதிரி தானே விடியக்கிழமையும் டாஸ்மாக்குக்கு வந்து சனம் கியூவில் நிற்கும். அப்போ அந்த தம் தமிழ் சமூகத்துக்கு ஒரு என்ன ஒரு ஒரு குடின்றது ஒரு சிக்கலான விஷயமாக மாறி எழுத்தையும் வந்து நீங்கள் எழுத்துலேயும் நீங்கள் போனீங்கன்னா ஹெல்மெட் போட்டுக்கொண்டு கூட்டம் கூட்டமாக மதுபான கடைகளுக்கு போகிற ஆட்கள் நீங்கள் பார்க்கலாம்.
இல்லை, ஈழத்துலேயும் இன்றைக்கு அப்படி தானே வந்து
ஆனால் அந்த அதில் ஒரு ஒரு விஷயம் வந்து இந்த தங்களை முகம் தெரியக்கூடாது, தங்களை ஆள் அடையாளப்படக்கூடிய
அந்த மோரல் பாலிசிங் இருக்குது,
குடிக்கணும். ஆனால் ஏ அதான் அப்படியான விஷயங்கள் இருக்குது.
அடே தெரியாது.
அப்போ தாயகத்திலேயும் அந்த குடி வந்து ஏகபோகமாக நிகழ்ந்து கொண்டிருக்கு. நீங்கள் தரவுகள் பார்த்தீங்கன்னா குடியில் அதிகளவு வருமானம் உள்ள மா மாவட்டங்கள் யாழ்ப்பாணமும் மட்டக்களப்பும், தமிழர் அதிகம் சிறந்த வாழும் மாநிலங்கள் மாவட்டங்கள். அப்போ இதிலே இதில் அறிந்து கொள்ளலாம் நாங்கள். இது மட்டும் இல்லை, தமிழ்நாடு, ஈழம், புலம்பெயர்ந்த நாடுகள் எல்லா இடம் குடிமக்கள், தமிழ் குடிமக்கள், பெருங்குடிமக்கள் வியாபித்து இருக்கிறார்கள். அது ஒரு உண்மையிலே நாங்கள் ஒரு மிகவும் கவலைப்பட வேண்டிய விஷயம். பட் அது மாத்திரம் இல்லை, அது அடுத்த தலைமுறை இங்கே பிறந்த பிள்ளைகளும் மிக அதுவும் அதிகமாக மதுவை அருந்தவை நான் பார்த்துக்கிறேன். அதிகளவு இருந்த மதுவை அருந்தவை நான் பார்த்துருக்கிறேன். ஒரு இருபது வயசில் குடிக்க ஆரம்பிக்கிற பிள்ளை நாற்பது வயசில் அதன் மூளையும் ஈரலும் சிறுநீரகம் எத்தகைய நிலைமைக்கு வரும்ன்றது கற்பனை பண்ணி பார்க்க முடியல. மிக மிக வருந்தக்கூடிய விஷயம் அது. பட் நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மேற்கத்திய நாடுகள் இப்போ என்ன செய்யணும், அந்த குடியை வந்து எவ்வளோ குறை குறைக்க குறை குறைக்கிறதுக்கான நடவடிக்கை நடவடிக்கைகள் மிக தீவிரமாக எடுத்துட்டு வருது. அதை நோக்கி ஆ ஆராய்ச்சிகளையும் ஆய்வுகளையும் மிக ஒவ்வொரு அரசாங்கங்களும் நிறைய செலவழிக்க ஆராய்வுகளுக்கு. இப்போ நீங்கள் சூப்பர் மார்க்கெட்டு போனீங்கன்னா முந்தைய ஆல்கோஹால் ஃப்ரீ பியர்ஸ் அல்லது வாயின் எல்லாம் கொஞ்சம் ஒன் ஒன்று ரெண்டு தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்கோஹால் ஃப்ரீ ஜின் இருக்குது, ஆல்கோஹால் ஃப்ரீ வொட்கா இருக்குது, ஆல்கோஹால் ஃப்ரீ எல்லாம் இருக்குது. அப்போ என்ன செய்கிறாங்கன்னா
இல்லை, முக்கியமாக அண்மையின் தரவுகளின்படி இப்போ ரிஷி சுனாக் கூட அதற்கு கமெண்ட் பண்ணியிருந்த நீங்களும் பார்த்துருக்கலாம். ஆல்கஹால் ஃப்ரீ ட்ரிங்க்ஸுக்கான கவர்மெண்ட்டுடைய ஸ்கீம்ஸை வந்து அதுக்கான பட்ஜெட்டை வந்து கொஞ்சம் இன்னும் கூட ஒதுக்கு. ஏன்னா அது ஒர்க் ஒர்க் அவுட் ஆகுது. ஆல்கஹால் ஃப்ரீ ட்ரிங்க்ஸ் வந்து அதிகமாக விற்பனை ஆகின்றபடினால் அதை ஊக்குவிப்பதற்கான உதவித்தொகைகளை அரசாங்கம் முன்னெடுக்க வேண்டும் என்ற சில விஷயங்களை வந்து ரிஷி சுனாக் முன்னெடுத்திருந்தார்.
ரைட் எக்ஸாக்ட் அதை நான் சொல்ல வந்தேன். ரைட். அப்போ அந்த அந்த அரசாங்கம் என்ன செய்யுதுன்னா ஆல்கோஹால் ஃப்ரீ ட்ரிங்கை ஊக்கிக்கக்கூடிய எல்லா வித நடவடிக்கையும் எடுத்து வருது. இப்போ நீங்கள் நார்மலாக சொல்லுவீங்க, ஐரிஷ் வந்து ஐரிஷ் இனத்தவர்கள், அயர்லாந்து இனத்தவர்கள் கூட குடிப்பவர்கள் கூட குடிப்பவர்கள் அந்த ஐக்கிய ராஜ்யத்திலே அவர்களெல்லாம் கூட குடிப்பவர்கள் ஒரு ஒரு கருத்து இருக்குது. இப்போ அங்கே பார்த்தீங்கன்னா அந்த கிண்ண அந்த அங்கே பார்த்தீங்கன்னா நான் அயர்லாண்டு போனேன், அங்கே கின்னஸ் எல்லாம் நீங்கள் ஒன்றா வாங்குற இல்லை, ஒரு பக் பக்காக தான் ஒரு பெரிய பேக்கை தான் பண்ணி வாங்க. அப்போ என்ன நடக்குதுன்னா அங்கே அந்த மாறி அங்கே அந்த அடுத்த ஜெனரேஷன் வந்து குடியிலிருந்து மெது மெதுவாக அந்த அந்த குடியிலேருந்து வலி வலிக்கிறது வலிக்கிறது. அப்போ மூத்த முதல் ஜெனரேஷன் குடிச்சி ஒரு மாதிரி இருந்து அடுத்த ஜெனரேஷன் வந்து குடிக்க பெரிய அவேர்னஸ் வந்துடுது. குடியிலேருந்து இப்போ ஆல்கோஹால் ஃப்ரீ ட்ரிங்கை தான் குடிக்கிறாங்க அவங்க, குடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க, குடிக்கிறாங்க. அப்போ நான் அந்த அன்றைக்கு ஒரு டிவி ஷோ ஒன்று பார்த்தேன் நான். அப்போ என்ன நடக்குதுன்னா இப்போ அங்கண்ட சமூகம் வந்து மாறி தாதப்பன் குடித்தாலும் பிள்ளை பிள்ளைகள் குடிக்க இங்கே வந்த பிள்ளைகள் குடிக்க ஆரம்பிக்கிறது வந்து மிக கவலைக்குரிய விஷயமாகவும் ஒரு ஒரு இந்த சமூகம் சார்ந்த சிந்திப்பவர்கள் இதை கட்டாயம் இதை கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேணும் என்று நான் நினைக்கிறேன்.
நிச்சயமாக மற்ற ஒரு சந்தர்ப்பத்தில் இன்னும் பல வேறு சில விடயங்களையும் பண்ணி பேசலாம்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.
Yes. Yes.